Friends, welcome to Lata's Cook Book. Navaratri வாழ்த்துக்கள் அத்தனை பேருக்கும் நான் இதுலேருந்து தெரிவிச்சுக்கிறேன். நம்மத்தையும் கொலு வச்சுருக்கேன், எல்லாரும் வாங்குவோம். வந்து தாம்பூலம் கொடுக்கறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான எல்லாராலையும் வர முடியாது, எனக்கு புரியுது. அதனால் இது ஒரு வர்ச்சுவல் தாம்பூலம்னு வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சின்ன மினி கொலுன்னே சொல்லலாம், அப்படி தான் நான் வச்சுருக்கேன். வாங்கோ நம்ம அது கொலு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இன்னொன்று சொல்லிக்க விரும்புகிறேன். இது டே ஒன்னுக்கான கலர் என்னமோ ஒயிட் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் ஒரு ஒயிட் சாரி என்கிட்ட எது இருந்ததோ அதை எடுத்து கட்டின்னு இருக்கேன். அதோட மேட்ச் பண்ணியிருக்கேன் ஒரு கோல்டன் சரி ப்ளவுஸோட. வெண்மைங்கிறது எப்போவுமே ஒரு பியூரிட்டி தானே. நம்ம வந்து அம்பாளை பார்க்குறதும் சரஸ்வதியை பார்க்குறதும் எப்போவுமே ஒரு வெள்ளை நிற இதில் தானே நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி வெள்ளைங்கிறதுக்கே ஒரு பியூரிட்டி, ஒரு பரிசுத்தம், ஒரு தூய்மை, அது ஒரு இது இருக்கு இல்லையா? இதெல்லாம் நமக்கு நவராத்திரி வந்து உணர்த்துறதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு பரிசுத்தமான ஒரு மனசோட ஒரு பாசிட்டிவிட்டியோட நம்ம இந்த பூஜையை தொடங்கணும்னு அம்பாள் சொல்கிறான்னு நினைக்கிறேன். வாங்கோன்னா மது குழுவை பார்க்கலாம் வாங்க. நான் இங்கே அம்பாளை வச்சுருக்கேன். மீனாட்சி எங்களுக்கெல்லாம் குலதெய்வம். அதனால் அம்பாளுக்கும் ஒயிட் கலர், நானும் அம்பாளும் சேம் கலர் தான், மேட்சிங் மேட்சிங் தான். இங்கே சின்ன சின்னதாக குட்டி குட்டி பிராஸ் வேறு எனக்கு எங்கெல்லாம் திரும்பி இடமெல்லாம் என்னெல்லாம் பொம்மைகள் என்கிட்ட இருக்கோ அங்கங்கே வச்சுருக்கேன். கொலு படியில் தான் வைக்கணும்னு வைக்கல, அந்த மாதிரி வச்சுருக்கேன். வாங்க அம்மாத்து கொலு பார்க்கலாம். முதல்ல எடுத்தவொடனையும் நெமிலி பாலா திரிபுர சுந்தரி. அங்கே கீழே எல்லாரும் விளக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கா. விளக்கு இருக்குது எல்லாருக்கும் முன்னாடியும். இதெல்லாம் நான் மதுரையிலேருந்து வர வச்சுருந்தேன், போன வருஷமும் இல்லை அதுக்கு முந்தின வருஷமும் வர வச்சுருந்தேன். இது வந்து பெருமாளோட திருப்பள்ளி எழுச்சி. எவ்வளோ அழகாக வந்து எல்லாம் பக்தர்கள் இருக்கிறது மாத்திரம் இல்லை, யானை மாடு குதிரைன்னு எல்லாம் வந்து ஸ்ரீரங்கநாத பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்து நின்றுட்டுருக்கு. அடுத்தது இங்கே மூணே மூணு படி தான் நான் இங்கே வந்து கொலு வச்சுருக்கேன். இந்த மேல்படியில் இருக்கிறது இந்த வருஷம் வாங்கின பொம்மை, ராமர் பட்டாபிஷேகம். என் மாட்டு பொண்ணு நானும் மயிலாப்பூர் போயிட்டு அங்கேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கா. மற்றதெல்லாம் போன வருஷம். இதுவும் சம்வாட் நியூ தான், சங்கரநாராயணர். அந்த மாதிரி எல்லாம் ஏதோ கொஞ்சம் இது பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு சின்னதாக ஒரு வில்லேஜ் லைஃப்பை டெபிக்ட் பண்ணுற மாதிரி ஒரு சின்னதாக பார்க் மாதிரி கட்டி அதை வச்சுருக்கேன், அவ்வளோதான். ஸோ இதுதான் நம்ம மாற்ற மினியேச்சர் குரு. நாளைக்கு பார்க்கலாம் வேறு வித ஒரு கலர் அண்ட் வேறு வித ஒரு டெக்கரேஷன். இதுலேயே இன்னும் நிறைய எடுத்து வைக்கிறதுக்கு இருக்குது. Bye friends.